அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் ஆண்டுதோறும் துல்ஹஜ் மாதத்தில் கொண்டாடக்கூடிய பக்ரீத் பண்டிகையின் நோக்கமும் பின்னணியும் குர்பானியின் சட்டங்களும் விதிகளும் இந்த சுருக்கமான பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துல்ஹஜ் 9வது நாள் அரஃபா அன்று, அதாவது பெருநாளுக்கு முன்னதாக நோன்பு நோற்பதை அதற்கு முந்தைய ஓராண்டிற்கும் அதற்கு பிந்திய ஓராண்டிற்கும் பாவ பரிகாரமாக அமையும் என்று கூறியுள்ளார்கள். அடுத்தது நோக்கமும் பின்னணியும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் கட்டளைப்படி தனது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிட முற்பட்டார்கள். இத்தியாகத்தின் மூலம் மனிதர்கள் படிப்பினை பெறுவதற்காக அல்லாஹ் ஒவ்வொரு வருடமும் துல்ஹஜ் மாதம் 10, 11, 12, 13 ஆகிய நாட்களில் குர்பானி பிராணிகளை அறுத்து பலியிட கட்டளையிட்டுள்ளான். அல் குர்ஆன். மேலும் நாம் இந்த பலன்களை அடைவதற்காகவும் அல்லாஹ் வழங்கிய ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகிய கால்நடைகள் மீது அறியப்பட்ட நாட்களில் அல்லாஹ்வின் பேரை கூறி அறுத்திட வேண்டும் என்பதற்காகவும், எனவே அதிலிருந்து நீங்களும் உண்ணுங்கள், சிரமப்படும் ஏழைகளுக்கு உணவளியுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அல் குர்ஆன். குர்பானியின் பிராணியின் இரத்தம், இறைச்சி இறைவனை சென்று அடைகிறது என்று நம்மில் பெரும்பாலானோர் எண்ணி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் கொடுக்கக்கூடிய குர்பானியின் பிராணியின் இறைச்சியோ இரத்தமோ என்னை வந்து அடைவதில்லை, மாறாக உங்களின் இறையச்சமே என்னை வந்தடையும். அல் குர்ஆன். அடுத்ததாக குர்பானியின் விதிகளும் சட்டங்களும். முதலாவது, குர்பானி கொடுப்பவர் துல்ஹஜ் பிறை முதல் தேதியிலிருந்து குர்பானி கொடுக்கும் வரை நகம் முடி வெட்டுதல் கூடாது. இரண்டாவது, ஆடு, மாடு, ஒட்டகம் மட்டுமே குர்பானி பிராணிகள் ஆகும். குர்பானி கொடுப்பவர் முக்கியமாக கவனிக்க வேண்டியவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 5 வயது பூர்த்தியான 6 வயதுடைய ஒட்டகத்தையும், 2 வயது பூர்த்தியான 3 வயதுடைய மாட்டையும், ஓராண்டு பூர்த்தியான 2 வயதுடைய ஆட்டையும் குர்பானி கொடுங்கள் என்று கூறியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆடு கிடைக்காவிட்டால், ஓர் ஆண்டு பூர்த்தியான ஆடு கிடைக்காவிட்டால் செம்மறி ஆட்டில் 6 மாதத்திற்கு மேல் ஒரு வயதுக்குட்பட்டதை அறுத்து குர்பானி கொடுங்கள் என்று கூறியுள்ளார்கள்.
நான்காவது, 4 குறைகள் உள்ளவை குர்பானிக்கு ஏற்றவை அல்ல. வெளிப்படையாக தெரியக்கூடிய குருட்டுத்தன்மை, வெளிப்படையாக தெரியக்கூடிய நோய், வெளிப்படையாக தெரியக்கூடிய ஊனம், கொம்பு முறிந்தது ஆகியவற்றை குர்பானி கொடுக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஐந்தாவது, வசதி உள்ளவர்கள் இதை நிறைவேற்ற வேண்டும். கடனாளியாக இருந்தால், கடன் அதிகமாக இருந்தால் அவருக்கு கடமை இல்லை. ஆறாவது, ஆடு குர்பானி கொடுக்க இயலாதவர்கள் மாட்டில் 7 நபர்களாகும், ஒட்டகத்தில் 7 அல்லது 10 நபர்களாகவும் பங்கிட்டு கொடுக்கலாம். ஏழாவது, ஹஜ் பெருநாள் அன்று தொழுகை முடிந்த பின்புதான் குர்பானி கொடுக்க வேண்டும். எட்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் பிராணிகளை அறுத்தால் அழகிய முறையில் அறுங்கள், உங்கள் கத்தியை கூர்மையாக்கிக் கொள்ளுங்கள், விரைவாக அறுப்பதன் மூலம் அதற்கு நிம்மதியை கொடுங்கள் என்று கூறியுள்ளார்கள். ஒன்பதாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் குர்பானி கொடுத்த போது குர்பானி பிராணியை தமது கையால் தாமே அறுத்து இருக்கிறார்கள். எனவே அறுக்கும் முறை தெரிந்தவர்கள் மற்றவர்களை வைத்து அறுக்காமல் தாமே அறுத்து கொள்வது சிறந்ததாகும். பத்தாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் குர்பானி ஒட்டகங்கள் பலியிடுமாறும் அவற்றின் இறைச்சி, தோல், சேணம் ஆகிய அனைத்தையும் பங்கிடுமாறும் உரிப்பதற்கு கூலியாக அவற்றில் எதையும் கொடுக்கக்கூடாது என்றும் எனக்கு கட்டளையிட்டுள்ளார்கள். அடுத்ததாக, பெருநாள் தொழுகையில் பெண்கள் கலந்து கொள்ளலாமா என்று சிலருக்கு சந்தேகம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையில் பெண்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். பெருநாள் தொழுகையில் பெண்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். இரு பெருநாட்களிலும் மாதவிடாய் பெண்களையும் வீட்டில் இருக்கின்ற கன்னி பெண்களையும் தொழும் திடலுக்கு அனுப்புமாறும் தொழும் இடத்தை விட்டு மாதவிடாய் பெண்கள் ஒதுங்கி இருக்குமாறும் நாங்கள் கட்டளையிடப்பட்டோம் என்று புகாரி, முஸ்லிம் உட்பட பல நூட்களிலும் இடம்பெற்றுள்ளது. எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, மேற்கூறப்பட்ட குர்பானி விதிமுறைகளையும் அதன் சட்டங்களும் அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டித்தந்த வழிகளை முறையாக கடைபிடித்து அதன் நன்மைகளை முழுமையாக படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.